சரி, எனக்கு sukra bhagavan சரியில்லையா, என் ஜாதகத்தில் இப்போ தசாபுக்தியில் sukra தசை வந்துடுச்சு, ஆனால் எனக்கு sukra தசை சரியில்லை, நன்மை கொடுப்பாரு பார்த்தா பெருசாக ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க. இதெல்லாம் நான் சொல்கிறது இன்ட்டு. உங்களுக்கு எந்த கிரகம் சரியில்லைன்னு சொல்கிறீங்களோ அதுக்கான குழு தான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது காமன், யார் வேணால் எப்படி வேணால் பயன்படுத்தலாம்.
ம்.
இப்படிலாம் ஒன்றும் புது நான் தான் பயன்படுத்தலாம் முடியாது. இப்போ sukran உங்களுக்கு வந்து சரியில்லைன்னு நினைக்கிறீங்க, ஃபீல் பண்ணுறீங்க. ரொம்ப சிம்பிள் தான். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு தேவையான திருமண உதவி செய்யுங்க. அதுக்காக அவங்களை போய் 10,000 கூட 1 லட்சம் கூட சொல்ல வரல. உங்களால் முடிஞ்ச சின்ன உதவி, உங்களுக்கு துணி வாங்கி கொடுங்க.
ம்.
அவங்களுக்கு திருமண செலவு ஏதோ ஒன்று எடுத்துங்க. ஐயா பூ செலவெல்லாம் நான் கொஞ்சம் ஏற்றுக்கிறேன், தண்ணி பாட்டில் செலவு நான் ஏற்றுக்கிறேன், இலை செலவு நான் ஏற்றுக்கிறேன்.
ம்.
எது உங்களால் முடியுமோ அந்த திருமணம் ஆக போகிற பெண்களுக்கு, திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் சார்ந்த உதவிகளை செய்யும்போது sukra bhagavanுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும்.
ம்.
கூடவே மகாலட்சுமி மகா அருளும் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு சுபத்தன்மை ஏற்படுமான்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அடுத்த ஜென்ரேஷனுக்கு துன்பமான விஷயம் திருமணம் இருக்காது. நீங்கள் இங்கே கொடுத்துட்டீங்களா, திரும்ப ரிட்டர்ன் வரும்போது உங்கள் வீட்டில் பையனோ பொண்ணோ இருந்தாங்கன்னா டக்கு டக்குன்னு மன வாழ்க்கை நல்லபடியாக அமைஞ்சு போயிடும்.